தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. காலி இடங்கள் பார்த்தோம்னா பதினாறு வேகன்சி. இந்த பணிக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பணியின் பெயர் சீனியர் ஆஃபீஸர் ஃபைனான்ஸ். இந்த பணிக்கு விண்ணப்பிக்க கல்வி தகுதி ஏசிஏ சிஎம்ஏ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். Starting salary per month seventy five thousand தர்றதா சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் இருபத்தி நாலு வயது முதல் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். இரண்டாவது போஸ்டிங் சீனியர் ஆஃபீஸர் டெக்னிக்கல். கல்வி தகுதி பிஇ பிடெக் ஏஎம்ஐஇ முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் எழுபத்தையாயிரம் தர்றதா சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் இருபத்தி நான்கு வயது முதல் நாற்பது வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேற்கண்ட பணிகளுக்கு தேர்வு செய்யும் முறை நேர்காணல் மூலியமாக தேர்வு செய்யப்பட உள்ளனர். மேலும் இந்த பணிக்கு ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய வெப்சைட் அட்ரஸ் வீடியோ காணொலி பதிவில் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பணிக்கு விண்ணப்பிக்க விருப்பமுடையவர்கள் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நம்மளுடைய சக்ஸஸ்ஃபுல் ஸ்டெப் யூடியூப் சேனலில் அன்றாடம் வரக்கூடிய அரசு பணிகளை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அரசு பணிகள் தேடிட்டு இருக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராச்சும் இருந்தாச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.